Hi guys, and இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, என்னடா கையில் பூஜை தட்டு வச்சுருக்கா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்றீங்களா? எஸ், இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆடி ஃபர்ஸ்ட் இதில், அப்போ நாளைக்கு ஃபர்ஸ்ட் ஃப்ரைடே ஆடியோடது. அப்போ ரொம்ப நான் வந்து நல்லா பூஜை பண்ணுவேன், இது பண்ணுவேன். அப்போ அப்படின்னும் போது என்னோடய வீட்டில் எல்லா வேலையுமே நான் வந்து டீட்டெயில்டாக ஃபுல்லாக சுத்தம் பண்ணிடுவேன். அதனால் வந்து விளக்கெல்லாம் விளக்கி செஞ்சு நல்லா பளிச்சுன்னு நல்லா நீட்டாக வச்சுக்கணும். எப்பவுமே வந்து அந்த விளக்கு வந்து பளிச்சுன்னு இதாக இருக்கிறதுக்கு வந்து ஒரு மூணு இன்க்ரீடியன்ட் வந்து நான் கண்டிப்பாக வந்து யூஸ் பண்ணுவேன். அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எவ்வளோ நாள் ஆனாலுமே விளக்கு வந்து அந்த பளிச்சுன்னு நல்லா இதாக இருக்கும். என்ன இது பண்ணாலும் அது லைட்டாக மண் விளக்குமே ஒரு ரெண்டு விளக்கு வந்து கம்பல்சரியாக நான் ஏற்றுவேன். மண் விளக்கு வந்து கண்டிப்பாக நம்ம வீட்டில் ஏற்றணுன்னா ரொம்ப நல்லது. அதனால் வந்து மண் விளக்குமே நான் ஏற்றுவேன். அப்புறம் குட்டி குட்டி விளக்கு இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா முருகனுக்காக நான் வந்து ஒரு ஆறு விளக்கு வந்து நான் வந்து வாங்கியிருந்தேன் ரீசெண்டாக. அதில் ரீசெண்டாக மொதல் வச்சுருந்தேன், அது மண் விளக்கு அது பண்ணேன். அப்புறம் இந்த மாதிரி ரீசெண்டாக ஃபுல்லாக ஒரு ஆறு விளக்கு செட்டாக வாங்கினேன். அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இந்த இன்க்ரீடியன்ட் என்ன அப்படின்றத நாளைக்கு வீடியோவில் வரும், பாருங்கள். பார்த்து யூஸ்ஃபுல்லானது. இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா அழகாக, அதாவது நல்லா பள பளன்னு அழகாக நீ பார்க்குறதுக்கே அழகாகவும் இருக்கும் விளக்குங்கள்லாம் வந்து. சரிங்களா? ஓகே காய்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye guys.